Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mr Gokul. நம்ம எல்லார்கிட்டையும் ஒரு பழக்கம் இருக்குங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்தாலும் சரி, இல்ல ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை உடனே யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணிடணும்னு நினைப்போம். அப்போதான் நம்ம தலையில உள்ள பாரமே குறைஞ்ச மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா இப்படி நீங்க உங்களை பத்தி மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ற சில விஷயங்கள் தான் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அப்படி நீங்க உங்க லைஃப்ல எப்பவுமே யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாத மூணு முக்கியமான ரகசியங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு பன்னெண்டு மாதங்கள் இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனா அதை கண்டுபிடிச்சது யாரு, அதுக்கு பின்னாடி உள்ள காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பதில தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வர பாருங்க. அண்ட் நீங்க இப்பதான் நம்மளோட வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். Number one, don't share your earnings. உங்களுடைய முழு வருமானம் என்ன அப்படிங்கிறத பத்தி எப்பவுமே யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, மாசம் எவ்வளவு சேமிக்கிறீங்க, எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, பேசிவா எவ்வளவு இன்கம் வருது, ஆக்டிவா எவ்வளவு இன்கம் வருது, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் என்ன, எவ்வளவு நகை வச்சிருக்கீங்க, எவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்க, இப்படி உங்களோட வருமானம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்னு தெரிஞ்சா அதை உங்ககிட்ட இருந்து எடுத்துக்க பல பேர் முயற்சி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இதனால இன்னும் பல பிரச்சனைகளும் உங்களுக்கு வரும். அண்ட் நீங்க மத்தவங்க கிட்ட உங்க வருமானத்தை பத்தி ஷேர் பண்றீங்க அப்படின்னா நீங்க உங்களோட அடையாளத்தை உங்க சம்பாத்தியத்தை வச்சுதான் தீர்மானிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம இதையே தான் நீங்க மத்தவங்க கிட்டையும் பயன்படுத்துவீங்க, ஃபாலோ பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க யார்கிட்டயாச்சும் பேசும்போது நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு மாசம் பதினஞ்சாயிரம் தானா, நான் மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன், அதுவே எனக்கு பத்த மாட்டுது, நீங்க எப்படி பதினஞ்சாயிரத்தை வச்சு சமாளிக்கிறீங்க அப்படின்னு அவங்கள்ட்டயே கேட்பீங்க. இது அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி ஆகிரும். வடிவேல் காமெடியில வர மாதிரி after all twenty crores loss, money comes today goes டுமாரோயா, இப்படி வெட்டி பந்தா பண்றதுனால எந்த பலனும் இல்ல. உங்கள்கிட்ட நிறைய இருக்குன்னு எல்லாரும் அதை ஆட்டைய போட தான் பார்ப்பாங்க. ஈவன் நீங்க கஷ்டப்படுற நேரத்துல கூட உங்கள்கிட்ட காசு நிறைய இருக்குங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணமே மற்றவங்களுக்கு வராது. அது மட்டும் இல்லாம உங்கள்கிட்ட நிறைய பணம் இருந்தா நீங்க ஏதாச்சும் உதவி செய்வீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எல்லார்கிட்டையும் அதிகமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்றது, டூருக்கு ஏற்பாடு பண்றது, இந்த மாதிரிலாம் நீங்க அவங்களுக்கு செலவு பண்ணுவீங்கன்னு மத்தவங்க உங்ககிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க. இன்னும் சில பேர் வாயை விட்டே ஓப்பனா கேட்டுருவாங்க. அந்த டைம்ல நமக்கு மறுக்கவும் மனசு வராது, செஞ்சுதான் ஆகணும். அண்ட் உங்களோட வருமானம் இவ்வளோன்னு நீங்க மத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பொருள் வாங்கினாலும் அதை ஜட்ஜ் பண்ணுவாங்க. உனக்கு என்னப்பா மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிற, இருபதாயிரம்லாம் உனக்கு ஒரு பெரிய காசா, வாங்கு வாங்கு அப்படின்னு ஒரு மாதிரி பேசுவாங்க.
இன்னும் ஒரு சிலர் நம்மளோட வயசோட நம்ம வருமானத்தை கம்பேர் பண்ணுவாங்க. என்னையா நாற்பத்தஞ்சு வயசுன்னு சொல்ற, இப்போ வர மாசம் நாற்பதாயிரம் தான் சம்பாதிக்கிறியா, எனக்கு வெறும் இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, நானே முப்பதாயிரம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு மட்டம் தட்டி பேசுவாங்க. இன்னும் சில பேர் இவன் நம்மளோட தானே ஒன்னா குப்பை கொட்டினா, இப்ப எப்படி இவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படின்னு பொறாமப்படுவாங்க. சிலர் இவனை மாதிரி நானும் சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களை ஒரு ரோல் மாடலா எடுத்துப்பாங்க. ஆனா அதுலயும் சில பேர் இவனை விட நான் எப்படி அதிகமா சம்பாதிக்கிறேன் பாரு அப்படின்னு பேராசைப்பட ஆரம்பிப்பாங்க. நம்மள்ட்ட நிறைய காசு இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம கிட்ட பழகுற நிறைய மக்கள் காசுக்காக பழக ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்மள்ட்ட பணம் இல்லாதப்பையும் அவங்க உண்மையான அன்போட பழகுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இது எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். நம்ம தான் வழியை உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இவ்வளோ பணம் என்கிட்ட இருக்குன்னு யார்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி என்கிட்ட இவ்வளோ வசதி இருக்குன்னு மற்றவங்கள்ட்ட காமிக்கணும் அப்படிங்கிற ஆடம்பரத்துக்காக வாழாதீங்க. எவ்வளோ வசதி இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம எளிமையா உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செஞ்சுட்டு வாழ்றது சிறந்தது. அண்ட் உங்களோட ஏர்னிங்ஸை ரகசியமா வச்சுக்கிறது நல்லது. அதனால உங்க ஏர்னிங்ஸ் பத்தியும் பேங்க் பேலன்ஸ் பத்தியும் உங்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்களை பத்தியும் என்னைக்குமே யார்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. Number two, don't share your strength and weakness. உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு எப்பவுமே மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிடாதீங்க. என்னோட பலவீனம் என் குடும்பம், என்னோட பலவீனம் என் கோவம், இப்படி உங்களுடைய பலவீனங்களை பகிர்ந்துக்க கூடாது. ஏன்னா உங்களை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, உங்களை மத்தவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க உங்களோட பலவீனங்களை பயன்படுத்திப்பாங்க. கோவம் தான் உங்களோட பலவீனம் அப்படின்னா எப்பவுமே உங்களை கோவப்படுத்தி மத்தவங்க முன்னாடி உங்களை கெட்டவனா ஆக்க முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் டெய்லி நைட்டு சீக்கிரம் தூங்கி காலையில சீக்கிரம் எந்திரிச்சிருவேன், இதுதான் என்னோட பலம் அப்படின்னு உங்களுடைய பலத்தை பத்தியும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. உங்களை பிடிக்காதவங்க உங்களோட பலத்தை குறைக்கவும் முயற்சி பண்ணலாம். ஸோ எப்பவுமே மத்தவங்கள்ட்ட உங்களோட பலம் என்ன பலவீனம் என்னன்னு ஷேர் பண்ணாதீங்க. அது உங்களுக்கே திரும்ப பிரச்சனையை கொண்டு வரும். Number three, don't share your secret. ரகசியங்களை உங்களுக்கு பாதுகாக்க தெரிஞ்சாலே உங்களால இந்த உலகத்துல ஈஸியா சர்வை பண்ண முடியும். நீங்க ரகசியமா வச்சுக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை எப்பவுமே யார்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி மத்தவங்க உங்ககிட்ட ரகசியமா சொன்ன விஷயங்களையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் மச்சான் நான் பத்து அரியர் வச்சிருக்கேன்டா, யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவன் அந்த ரகசியத்தை ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் போய் சொல்லிடுறான். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? அட பாவி, உன்னை நம்பி ஒரு ரகசியத்தை சொன்னதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்ட அப்படின்னு உங்க ஃப்ரெண்டு மேல பயங்கரமா கடுப்பாவீங்க. ஆனா உண்மை என்னன்னா, மொத அந்த ரகசியத்தை உங்களால பாதுகாக்க முடியாம தான் உங்க ஃப்ரெண்டு கிட்ட உளர்னீங்க. அப்புறம் எப்படி உங்க ஃப்ரெண்டுனால மட்டும் அந்த ரகசியத்தை பாதுகாக்க முடியும்னு நீங்க எதிர்பார்க்கலாம்? இதை பத்தின ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. ஒரு ராஜ்யத்தோட மந்திரிக்கு ரகசியம்னு ஒரு விஷயம் சொன்னா அதை அவர்னால மறைச்சு வச்சுக்கவே முடியாது. அதை யார்கிட்டயாச்சும் கண்டிப்பா அவரு சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒருவேளை அந்த ரகசியத்தை அவர் மறைச்சு வச்சாரு அப்படின்னா அவரோட வயிறு பெருசாகி வெடிச்சு செத்துருவாரு. ஒரு நாள் அந்த நாட்டோட அரசர் ஆத்துக்கு குளிக்க போறாரு. அப்போ எதிரி நாட்டு படை இவங்களை அட்டாக் பண்ண ஏதோ ரகசியமா திட்டம் போடுறாங்கன்னு மந்திரிக்கு தகவல் வருது. இத உடனே ராஜாட்ட சொல்றதுக்கு வேகமா ஓடுறாரு மந்திரி. வந்து ராஜாவை தேடுறாரு. ஆனா ராஜா ஒரு புதருக்கு பின்னாடி மறைஞ்சு குளிச்சிட்டு இருக்காரு. அரசே ஆபத்து ஆபத்து அப்படின்னு ஓடி போய் ராஜாவை பார்த்த மந்திரிக்கு பயங்கர சாக். என்னன்னு பார்த்தா அந்த நாட்டை ஆள்ற ராஜாக்கு கழுத காது. இத பார்த்த மந்திரி செம சாக்காகி, என்ன அரசே உங்க காது இப்படி இருக்கு, இதனாலதான் நீங்க தலப்பா கட்டும்போது காதை மறைச்சு கட்டுறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அரசரும், மந்திரியாரே இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சு உங்க தலை தப்பாது அப்படின்னு மிரட்டுறாரு. இப்போ பிரச்சனையே என்னன்னா மந்திரிக்கு ரகசியத்தை வெளியில யார்ட்டையாச்சும் சொல்லணும், இல்லைன்னா வயிறு வெடிச்சு செத்துருவாரு. ஆனா ஒருவேளை வெளியில சொன்னா ராஜா அவரை கொன்றுவாரு. ஆக மொத்தத்துல இப்ப சொன்னாலும் செத்துருவாரு, சொல்லலைனாலும் செத்துருவாரு. என்னடா பண்றதுன்னு மண்டைய பிச்சுக்கிறாரு மந்திரி. ஒரு பக்கம் நேரம் ஆக ஆக அவரோட வயிறு பெருசாகிக்கிட்டே போகுது. உடனே அவருக்கு ஒரு ஐடியா வருது. டக்குன்னு ஒரு குழிய தோண்டி அதுல நாலு மர விதைய போட்டு ராஜா காது கழுத காது, ராஜா காது கழுத காது அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை போட்டு மூடிடுறாரு. அவரோட வயிறும் குறைய ஆரம்பிக்குது. அப்படியே நாட்களும் கடக்குது. அந்த மரமும் பெருசா வளர ஆரம்பிக்குது. அந்த காலத்துல அரசவையில இருந்து ஒரு செய்தி வருது அப்படின்னா மக்களுக்கு முக்கியமான தகவல்னு முரசு கொட்டி அதை சொல்லுவாங்க. ஒருத்தர் அந்த முரசு கொட்டு செய்யறதுக்காக அந்த மந்திரி வச்ச மரத்தை வெட்டி அதுல கொட்டு செஞ்சிடறாரு. அரசவையில இருந்து அன்னைக்கு தகவலும் வருது. அதை மக்கள்கிட்ட சொல்றதுக்காக முரசு கொட்டுறவரு அந்த கொட்டை எடுத்துக்கிட்டு தட்டுறாரு. ஆனா அதுல டம்முன்னு சத்தம் வராம ராஜான்னு சத்தம் வருது. திரும்ப இன்னொரு தடவை தட்டுறாரு, காதுன்னு சத்தம் வருது. இத பார்த்த முரசு கொட்டுறவருக்கு ஒண்ணுமே புரியல. திரும்ப விடாம வேகமா தட்டுறாரு. அப்போ டம்மு டம்முன்னு சத்தம் வராம ராஜா காது கழுத காது, ராஜா காது கழுத காதுன்னு ஊரு ஃபுல்லா அந்த டமார சத்தம் தான் கேக்குது. உடனே இந்த தகவல் கேட்ட அரசவையில இருக்க மக்கள் ராஜாவோட தலப்பாகைய கலட்டி பாக்குறாங்க. மொத்த அரசவையும் சிரிப்பா சிரிக்குது. இப்போ மந்திரி வசமா மாட்டிக்கிட்டாரு. சோ இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எந்த சீக்கிரட்டா இருந்தாலும் அதை யார்கிட்டையும் பகிராத வரதான் அது சீக்கிரட்டாவே இருக்கும். எப்போ நீங்க அதை யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்றீங்களோ அது அப்பவே பரவ ஆரம்பிச்சிரும். நம்ம பார்த்தது ஒரு கதை தான். ஆனா இதே மாதிரி நிஜ வாழ்க்கையில உள்ள சம்பவங்கள் இருக்கு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம நான் ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கான பதில் என்னன்னு பார்க்கலாம். ஒரு வருடத்துக்கு பன்னெண்டு மாதங்கள்னு செட் பண்ணது ஜூலியஸ் சீசர். முன்னாடி இருந்த ரோமன் காலண்டர்ஸ்ல ஒரு வருடத்துக்கு முன்னூத்தி நான்கு நாட்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. ஒரு வருஷத்துக்கு மொத்தமே பத்து மாதங்கள் தான். ஆனா ஜூலியஸ் சீசர் தான் காலநிலைக்கு ஏத்த மாதிரி வருஷத்தோட நாட்களையும் மாதங்களையும் மாத்தி அமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம காலண்டர்ல லீப் இயரை ஆட் பண்ணவரும் இவர் தான். இப்போ நம்ம அந்த நிஜ வாழ்க்கையில நடக்கிற ரகசியத்தை பார்க்கலாம். இன்னைக்கு உலகத்துல உள்ள மிகப்பெரிய பிராண்டான கொக்கோ கோலா பண்றதுக்கான சீக்ரெட் ஃபார்முலா அந்த கம்பெனில உள்ள ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியுமா. அவங்க ரெண்டு பேரும் எப்போ டிராவல் பண்ணாலும் சரி, ஒரே ஃபிளைட்ல இல்ல ஒரே ட்ரெயின்ல டிராவல் பண்ணவே மாட்டாங்களாம். ஏன்னா ஒருவேளை அவங்க போற வண்டி ஆக்சிடென்ட் ஆகிருச்சுன்னா அந்த ஃபார்முலா யாருக்குமே தெரியாம போயிரும்ல. அதனாலதான் எப்படிலாம் ரகசியங்களை பாதுகாக்கிறாங்கன்னு பாருங்க. நம்ம பார்த்த இந்த மூணு விஷயங்களை எப்பயுமே யார்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. ஷேர் பண்ணீங்கன்னா விளைவுகள் பயங்கரமா இருக்கும். அதையும் நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம Mr Gokul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன்.